பழமுதிர்சோலை – வள்ளி, தேவயானையுடன் அருள் புரியும் தலம். முருகப்பெருமானின் ஆறுபடை வீடுகளில் ஆறாவது தலம் பழமுதிர்சோலை. மதுரைக்கு அருகில் உள்ள இந்த மலைக்கோவில் இயற்கையின் அழகும் தெய்வீகமும் சங்கமிக்கும் ஓர் இடம். இங்குதான் முருகன் தனது இரு துணைவியர்களான வள்ளி மற்றும் தேவயானையுடன் காட்சியளிக்கிறார். முருகப்பெருமான் வள்ளிக்கும் தேவயானைக்கும் இடையில் அருள் புரிவதால் குடும்பத்தில் ஒற்றுமை பெருகும், தம்பதியரிடையே நல்லிணக்கம் வளரும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. குடும்ப வாழ்வில் ஏற்படும் பிரச்சனைகள் தீரவும், வாழ்க்கையில் சமநிலை கிடைக்கவும் பக்தர்கள் இந்த தலத்திற்கு வருகின்றனர். முருகனின் அருளால் குடும்பத்தில் ஆனந்தமும் அமைதியும் நிலைக்கட்டும் என்று வேண்டுகின்றனர். பழமுதிர்சோலை ஒரு பசுமை சூழ்ந்த மலைக்கோவில். இங்குள்ள ஒவ்வொரு மரமும் ஒவ்வொரு செடியும் தெய்வீக அமைதியையும் ஆனந்தத்தையும் வெளிப்படுத்துகிறது. இயற்கையின் நடுவில் இறைவனின் அருளைப் பெறுவது ஓர் அரிய அனுபவம். குடும்ப நலனுக்கும் ஆனந்தத்திற்கும் புகழ்பெற்ற பழமுதிர்சோலைக்கு ஒருமுறை உங்கள் குடும்பத்துடன் வந்து செல்லுங்கள். முருகப்பெருமானின் அருள் உங்கள் குடும்பத்தை வழிநடத்தட்டும். ஓம் சரவணபவ. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மேலும் பல வீடியோக்களை காண
சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.